பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானா, இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானா. குளிரும் பனியும் தொட்டிலிலே, கோமகனும் தொட்டிலிலே. ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி. சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா. இங்கே பங்கமுற்ற பசுந்தொட்டியில் படுத்திருக்கிறார், இங்கே பங்கமுற்ற பசுந்தொட்டியில் படுத்திருக்கிறார். குளிரும் பனியும் தொட்டிலிலே, கோமகனும் தொட்டிலிலே. ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி.
இவ்வளவாய் அன்பு வைத்த எம்பெருமானை, இவ்வளவாய் அன்பு வைத்த எம்பெருமானை, நாம் என்னமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே, நாம் என்னமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே. குளிரும் பனியும் தொட்டிலிலே, கோமகனும் தொட்டிலிலே, ஆரியோ ஆரியோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி. வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்று வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே, உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா, உன்னை அள்ளி அணைப்பேனா. சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே, உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா, உன்னை அள்ளி அணைப்பேனா. கன்னி மறிக்கனியே கார்த்திகை விளக்கே, உன்னை எண்ணி புகழ்வேனோ, என் உள்ளமெல்லாம் எண்ணி எண்ணி மகிழ்வேனோ. சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே. தொட்டிலே வாழ வந்த கட்டிக்கரும்பு, பட்டி தொட்டி எல்லாம் வீசுவது என்ன நியாயமோ? பட்டி தொட்டி எல்லாம் வீசுவது என்ன நியாயமோ? தொட்டிலிலே வாழ வந்த கட்டிக்கரும்பை பட்டி தொட்டி எல்லாம் வீசுவது என்ன நியாயமோ? பட்டி தொட்டி எல்லாம் வீசுவது என்ன நியாயமோ? பாலோடு தேன் வார்த்து பஞ்சனையில் வைக்காதது என்ன நியாயமோ? பாலகா நீயே பார்த்தருள்வாய், கண் திறந்தெம்மை காத்தருள்வாய், காத்தருள்வாய். சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே. கொஞ்சம் பசி பட்டினியில் வாழும் ஏழைகள் கொஞ்சம் தஞ்சமென வாழ்ந்திடவா நீ பிறந்ததோ? கொஞ்சம் தஞ்சமென வாழ்ந்திடவா நீ பிறந்ததோ? கொஞ்சம் பசி பட்டினியில் வாழும் ஏழைகள் கொஞ்சம் தஞ்சமென வாழ்ந்திடவா நீ பிறந்ததோ? கொஞ்சம் தஞ்சமென வாழ்ந்திடவா நீ பிறந்ததோ? மாறி வீடு கோடி தேடி வாழும் செல்வம் பகிர்ந்து கொள்ளவே பாலகா நீயே பார்த்தருள்வாய், கண் திறந்தெம்மை காத்தருள்வாய், காத்தருள்வாய். சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே, உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா, உன்னை அள்ளி அணைப்பேனா? சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே, உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா, உன்னை அள்ளி அணைப்பேனா? கன்னிமாரி கனியே கார்த்திகை விளக்கே, உன்னை எண்ணி புகழ்வேனோ, என் உள்ளமெல்லாம் எண்ணி எண்ணி மகிழ்வேனோ. சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே.
நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கென்ன கவலை என் இறைவா? இனி அச்சம் என்பது எனக்கில்லை, வழி எங்கும் தடையில்லை தலைவா. எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கென்ன கவலை என் இறைவா? இனி அச்சம் என்பது எனக்கில்லை, வழி எங்கும் தடையில்லை தலைவா. உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே, இறை அரசு நனவாகுமே. உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே, இறை அரசு நனவாகுமே. உந்தன் வார்த்தை என் வாழ்வில் உயிராகுமே, உயிராகுமே. எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா? எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா? பாதைகள் தெரியாமல் நான் திரிந்தேன், வழிகாட்டிடும் விண்மீனாய் நீ பிறந்தாய். பாதைகள் தெரியாமல் நான் திரிந்தேன், வழிகாட்டிடும் விண்மீனாய் நீ பிறந்தாய். உந்தன் கரமானது எந்தன் துணையாகுமே. உந்தன் கரமானது எந்தன் துணையாகுமே. உந்தன் வார்த்தை என் வாழ்வில் உயிராகுமே, உயிராகுமே. எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா? எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா? வாழ்க்கையை இழந்து நான் தவித்தேன், நான் உன்னோடு என்று என்னில் மலர்ந்தாய். வாழ்க்கையை இழந்து நான் தவித்தேன், நான் உன்னோடு என்று என்னில் மலர்ந்தாய். உந்தன் உறவானது உயிர் துணையானது, உந்தன் உறவானது உயிர் துணையானது. உந்தன் வார்த்தையின் வாழ்வின் உயிராகுமே, உயிராகுமே. எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா? எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா? எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கென்ன கவலை என் இறைவா? இனி அச்சம் என்பது எனக்கில்லை, வழி எங்கும் தடையில்லை தலைவா. எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கென்ன கவலை என் இறைவா? இனி அச்சம் என்பது எனக்கில்லை, வழி எங்கும் தடையில்லை தலைவா. உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே, இறை அரசு நனவாகுமே. உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே, இறை அரசு நனவாகுமே. உந்தன் வார்த்தையின் வாழ்வின் உயிராகுமே, உயிராகுமே. எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா? எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே, எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா?
கண்ணீந்த செல்வமே, இம்மண்ணில் வந்த தெய்வமே. கண்ணீந்த செல்வமே, இம்மண்ணில் வந்த தெய்வமே. கண்ணே மணியே அமுதமே, என் பொன்னே தேனே இன்பமே. எண்ணமே உன் வண்ணமே என்னை தேடி வந்ததே. ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ. எங்கும் நிறைந்த இறைவன் நீ, நங்கை உதரம் ஒடுங்கினாய். ஞாலம் காக்கும் நாதன் நீ, சீல கரத்தில் அடங்கினாய். தாய் உன் பிள்ளை அல்லவா, சேயாய் மாறும் விந்தையே. ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ. கண்ணீன்ற செல்வமே, இம்மண்ணில் வந்த தெய்வமே. கண்ணீன்ற செல்வமே, இம்மண்ணில் வந்த தெய்வமே.
வல்ல தேவ வார்த்தை நீ, வாயில்லாத சிசுவானாய், ஆற்றல் அனைத்தின் ஊற்றும் நீ, அன்னை துணையை நாடினாய், இன்ப வாழ்வின் மையம் நீ, துன்ப வாழ்வை தேர்ந்ததே. ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ. கண்ணீன்ற செல்வமே, இம்மண்ணில் வந்த தெய்வமே. கண்ணீன்ற செல்வமே, இம்மண்ணில் வந்த தெய்வமே. கண்ணே மணியும் அமுதமே, இப்பொன்னே தேனே இன்பமே. எண்ணமே உன் வண்ணமே என்னை தேடி வந்ததே. ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ.
இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலே புதுவை கடலூர் உயர் மறைமாவட்டத்தைச் சேர்ந்த விழுப்புரம் நகரில் இருக்கக்கூடிய புனித சவேரியார் பங்கை சார்ந்த சாலமேட்டில் இருக்கும் புனித அல்போன்சா ஆலயத்திலே கிறிஸ்மஸ் வாழ்த்துக்குரிய பாடலை பாடி உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
இந்த கிறிஸ்மஸ் விழாவின் போது புனித அல்போன்சா ஆலயத்திலிருந்து இந்த பாடலை நாங்கள் கொடுப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அது மட்டுமல்ல, இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் லூர்து டிவியின் வழியாக நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருப்பதற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். மேலும் இந்த கிறிஸ்மஸ் விழா நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய விழாவாக நம்முடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் பிறக்க வேண்டும் என்று நாம் மனதார வாழ்த்துகிறோம். லூக்காஸ் நற்செய்தி 2வது அதிகாரத்திலே 10, 11, 12 இறைவசனங்களே இப்படியாக சொல்கிறார். அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள் என்றார். Praise the Lord. அன்று பெத்லகேமிலே பிறந்த ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறக்க வேண்டும். இந்த விழாவை நாம் சிறப்பாக சந்திப்பதற்கு 4 விதமான தயாரிப்புகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். முதல் காரியமாக நம்முடைய வீட்டை சுத்தம் செய்து அலங்கரிக்கின்றோம், ஒட்டடை அடிக்கிறோம், அழுக்குகளை போக்குகின்றோம். அதன் வழியாக வீட்டை அலங்கரிக்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக நம்முடைய நாவை நல்ல நல்ல சுவையான உணவுகளை தயாரித்து நாவை சுவைக்கூட்டி நம்முடைய வயிற்றை அலங்கரிக்கின்றோம். மூன்றாவதாக நம்முடைய உடலை நன்றாக குளித்துவிட்டு புத்தாடை அணிந்து பலவிதமான நகைகளை நாம் அணிந்து கொண்டு கிறிஸ்து பிறப்பார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இப்படிப்பட்ட 3 காரியங்களிலும் ஆண்டவர் இயேசு பிறப்பது மிகவும் கடினம். மாறாக நான்காவது செய்தியாக நம்முடைய ஆன்மாவை நாம் சுத்தம் செய்ய வேண்டும். அந்த சுத்தம் செய்யும் பொழுது நம்முடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், தீய பழக்க வழக்கங்கள், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொறாமைகள், புச்சரிப்பு, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்திருக்கிறது. இவற்றையெல்லாம் ஒட்டடையடித்து நம்முடைய ஆன்மாவை சுத்தம் செய்யும் பொழுது கண்டிப்பாக ஆண்டவர் இயேசு நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய இல்லத்திலும் பிறப்பார். அது மட்டுமல்ல, பவுலடியார் சொல்கிறார் எபேசியர் புஸ்தகத்திலே 10வது அதிகாரம் 22வது இறைவசனத்தை சொல்கிறார், தீய மனசான்றை எடுத்து போட்ட உள்ளமாகவும் தூய நீரில் கழுவிய உடலையும் உடையவர்களாக நேர்மையான உள்ளத்தோடு அதிமிக உறுதியான நம்பிக்கையோடு ஆண்டவரை எதிர்கொள்ள வேண்டும் என்று பவுலடியார் சொல்கிறார். நான்கு காரியங்கள். ஒன்று, தீய மனசான்று. தீய மனசான்று என்றால் என்ன? நம்முடைய உள்ளத்திலே பாவங்களை வைத்துக்கொண்டே அந்த மனசாட்சியை அந்த பாவத்தோடு எடுத்து வைத்துக்கொண்டு நன்மை வாங்குகிறோம் அநேக முறை. இதுதான் மனசாட்சி இல்லாத நடந்து கொள்வது. அநேகர் இப்படித்தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட காரியங்களில் ஆண்டவர் பிறப்பது இல்லை. அதே போல் நம்முடைய உடலை சுத்தமாக கழுவி சுத்தம் செய்து புதிய ஆடை அணிந்து கோவிலுக்கு வரக்கூடிய விதமாக வர வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக நேர்மையான உள்ளம் நமக்கு இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக நான்காவதாக பவுலடியார் சொல்கிறார், நீங்கள் உறுதியான, மிக உறுதியான நம்பிக்கை. நமக்கு ஆண்டவர் இந்த ஆண்டு நம்முடைய குடும்பத்தில் பிறந்திருக்கிறார், நம் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், நம்முடைய குடும்பத்திற்கு தேவையான அனைத்து காரியங்களையும் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு நாம் ஆண்டவரை நெருங்கி வர வேண்டும். எனவே இப்படிப்பட்ட பவுலடியார் நான்கு காரியங்களை சொன்னதைப் போல இந்த காரியங்களை நாம் மேற்கொண்டு இந்த கிறிஸ்துமஸ் விழாவை நாம் சிறப்பாக சந்திப்போம். Praise the Lord. Hallelujah. LourdesTV நேயர்களுக்கு happy Christmas, happy New Year.